அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் வ நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அளவிலா கருணையும் நிகரிலா கருவையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால் எனது இந்த புத்தக உரையை ஆரம்பம் செய்கின்றேன். நாம பார்க்க இருக்கிற இந்த புத்தகத்துடைய பெயர் சொர்க்கம் நரகம். ஸோ இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிற பகுதி ஒன்று, முதலாவது தலைப்பா சொர்க்கம் இருக்கிறதா அப்படின்னு பார்க்க போறோம். நிலப்பரப்பில் வாழும் மக்களில் சிலர் நன்மையானவற்றை செய்கிறார்கள், சிலர் தீமையை செய்கிறார்கள். நற்செயல் செய்வோருக்கு சொர்க்கமும் தீய செயல் புரிவோருக்கு நரகமும் இறைவன் அளிப்பான் என இஸ்லாம் கூறுகிறது. அந்த சொர்க்கமும் நரகமும் இப்பொழுதே தயார் நிலையில் இருக்கிறதா என்ற கேள்வி நம் மனதில் கூட இருக்கலாம். இதற்கு பதில் சொல்வதே இப்பகுதி. இஸ்லாமியர்களின் அடிப்படை கொள்கைகளிலே ஒன்று மறைவானவற்றை நம்புவது. மறைவானவைகள் பல உள்ளன, அவற்றில் ஒன்றுதான் சொர்க்கம். இந்த சொர்க்கம் இப்பொழுதே தயார் நிலையில் இருக்கிறது என்று ஒவ்வொரு முஃமினும் நம்பிக்கை கொண்டு ஈமானின் ஃபர்லுகள் ஏழை சிறு பிராயத்திலேயே நாவால் மொழிந்து மனதால் உறுதி கொண்டுள்ளனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜ் சென்றிருந்த போது சித்ரத்துல் முன்தஹா எனும் இலந்தை மரம் அருகேயும் அதன் அருகே உள்ள சொர்க்கத்தையும் பார்த்து திரும்பினார்கள் என திருக்குரான் மூன்றாவது அத்தியாயம் பனிரெண்டு முதல் பதினைந்து வசனங்கள் வரை நமக்கு கூறி காட்டுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட பின் மக்களிடம் இஸ்லாத்தில் பல்வேறு விஷயங்களை கூறும்போது சொர்க்கம் இருக்கிறது என்று கூறுவார்கள் என்று கூறினார்கள். மக்காவில் உள்ள ஒக்காத், மஜன்னா போன்ற சந்தைகளில் இஸ்லாமிய பிரச்சாரம் செய்யும் போதும் மக்காவில் மதினாவின் அன்சாரி தோழர்களோடு மூன்றாண்டுகள் ஹஜ்ஜுடைய காலங்களில் பேசும்போதும் இறுதி உடன்படிக்கையின் போது கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தை பற்றி சொல்லி அதனை அடைவதற்கான வழிவகைகளை வகுத்தளித்துள்ளார்கள். இஸ்லாமை ஏற்ற ஆரம்ப காலத்தில் முஸ்லிம்கள் கடும் கொடுமைகளை அனுபவித்த போதும் பத்ரு, உஹது போன்ற காலங்களில் முஸ்லிம்கள் வீரமாக சண்டையிட வேண்டும் என்பதற்காகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தை பற்றி சொல்லி அதனை அடைவதற்கான சிரமங்களை சகித்து கொள்ள வேண்டும் எனவும் வீர மரணம் அடைய வேண்டும் எனவும் உபதேசித்தார்கள். நபி தோழர்கள் அதனை ஏற்று அவ்வாறே செயல்பட்டார்கள். நன்மைகள் செய்வோருக்கு சொர்க்கம் இருக்கிறது என்கிற தகவல் இஸ்லாமியர்களின் ரத்தத்தில் ஊறி போன ஒரு விஷயம். இதனை மறுப்பவர்கள் காஃபிர்கள் ஆவர். எனவே இல்லாத ஒரு சொர்க்கத்தை இருப்பதாக அல்லாஹும் ரசூலும் வலியுறுத்தி சொல்ல மாட்டார்கள். ஆகவே அந்த சொர்க்கம் இருப்பது உண்மை.
இப்போதே சொர்க்கம் உள்ளதா? அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் நம்பிக்கையாளர்களுக்கு உயிர்களையும் பொருட்களையும் நிச்சயமாக அவர்களுக்கு சொர்க்கம் தருவதாக கூறி நிச்சயமாக விலைக்கு வாங்கி கொண்டான் என்று ஒன்பதாவது அத்தியாயம் நூற்றி பதினோராவது வசனத்தில் கூறுகின்றான். இல்லாத ஒன்றாய் இருப்பதாக சொல்லி யாரும் விலை பேசுவார்களா? அதுவும் அல்லாஹ் அப்படி செய்வானா? செய்ய மாட்டான். எனவே சொர்க்கம் இப்பொழுதே தயார் நிலையில் இருக்கிறது. மோமின்களுக்கு நற்செய்தி அல்லாஹ் கூறுகின்றான், நபியே, எவர்கள் இவ்வேதத்தை நம்பி அதில் கூறப்பட்டவாறு நற்செயல்களை செய்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கச் சோலைகள் உண்டு என்று நீங்கள் நற்செய்தி கூறுங்கள் என்று இரண்டாவது அத்தியாயம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் கூறுகின்றான். எனவே அல்லாஹ்வின் இந்த நற்செய்தி சொர்க்கம் இருப்பதை உண்மைப்படுத்துகிறது. சொர்க்கத்தை கண்ணால் பார்த்த காட்சி பதினைந்தாவது அத்தியாயம் ஒன்றாவது வசனம், ஐம்பத்தி மூன்றாவது அத்தியாயம் பதிமூன்று முதல் பதினெட்டு ஆகிய வசனங்களின் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜ் சென்று இருந்தபோது சொர்க்கத்தை கண்களால் கண்டார்கள். அதில் பல தோழர்கள் தன் மாளிகைகளோடு இருப்பதையும் கண்டார்கள் என ஆதாரமிக்க நபிமொழிகள் சாட்சி சொல்கின்றன. சொர்க்கத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம், ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஆகிய இருவரும் படைக்கப்பட்ட பின்னர் சில காலம் சொர்க்கத்தில் இருந்தார்கள். அதனை அல்லாஹ்வே சொல்கின்றான், ஆதமே, நீங்கள் உங்கள் மனைவியுடன் இந்த சொர்க்கத்தில் வசியுங்கள். நீங்கள் இருவரும் இதில் விரும்பும் இடத்தில் விரும்பியதை தாராளமாக சாப்பிடுங்கள். ஆனால் அந்த மரத்தை நெருங்காதீர்கள். நெருங்கினால் நீங்கள் இருவரும் உங்களுக்கு நீங்களே தீங்கிழைத்துக் கொண்டவர்களாவீர் என்று கூறினான். இரண்டாவது அத்தியாயம் முப்பத்தி ஐந்தாவது வசனம் மற்றும் ஏழாவது அத்தியாயம் பத்தொன்பதாவது வசனங்களில். அஹ்லு சுன்னாவல் ஜமாத்தினரின் கொள்கைப்படி ஆதம் மற்றும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இருவரும் சொர்க்கத்தில் தான் தங்கினார்கள். ஆனால் கதிரியா சிலர் இன்னும் படைக்கப்படவில்லை, மறுமை நாளின் போதுதான் படைக்கப்படும் என்றும் சொல்கிறார்கள். மேலும் அவர்கள் இப்போதே சொர்க்கம் படைக்கப்பட்டிருந்தால் மறுமை நாள் என்று வருகிறதோ அன்று சொர்க்கம் பழையதாகிவிடும், புழுதி படிந்துவிடும், ஆக்கி வைத்த சோறு ஆறுவிடும், ஹுர்ரின்கள் கிழவியாகிவிடுவர். அது மட்டும் இல்லாமல் மறுமை நாள் ஏற்படும் போது அவனை தவிர எல்லா பொருள்களும் அழிந்து விடக்கூடியதே என்று அல்லாஹ் கூறுவதாலும் சொர்க்கோது இப்பொழுது பறக்கப்படவில்லை படைக்கப்படவில்லை என்று கூறுகிறார்கள். இப்போது இப்படி சொல்பவர்களுக்கு ஒரு எதிர்கேள்வி. ஃபிர்அவுனின் மனைவி ஆயிஷா அம்மையார் கொடுமைப்படுத்தப்பட்ட போது, என் இறைவனே, உன்னிடம் உள்ள சொர்க்கத்தில் எனக்கு ஒரு வீட்டை அமைத்து கொடு என்று அறுபத்தி ஆறாவது அத்தியாயம் பதினோராவது வசனத்தில் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார். அதனை ஒப்புக்கொண்ட அல்லாஹ் அவர் சொன்ன அதே வரிகளை குரானில் இடம்பெற செய்துள்ளார்.
மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுப்ஹானல்லாஹில் அஸீம் என யார் சொல்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு வீடு கட்டுகிறான் எனவும் கூறுகின்றார்கள். யார் அல்லாஹ்வுக்காக ஒரு பள்ளியை கட்டுகிறாரோ அவருக்காக அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுகிறான் எனவும் கூறியுள்ளார்கள். அவர்கள் சொல்வது போன்று சொர்க்கம் படைக்கப்படவில்லையானால் இந்த இல்லங்கள் எங்கே கட்டப்படும்? எனவே சொர்க்கம் தயார் நிலையில் இருக்கிறது. அல்லாஹ் உலகை அழிக்கும் போது எவற்றை அழிக்க வேண்டும் என நினைக்கிறானோ அவற்றை அழிப்பான், எவற்றையும் அழி எல்லாவற்றையும் அழிக்க மாட்டான். சொர்க்கத்தினுள் இப்போது இருப்பவைகளை அப்படியே இருக்கும். இதுவே அல்லாஹ்வின் சக்தி, வல்லமை. மேலும் அல்லாஹ் ஆறு நாட்களில் வானையும் பூமியையும் படைத்து முடித்து விட்டான். முப்பத்தி இரண்டாவது அத்தியாயம் நான்காவது வசனத்தில் கூறுகின்றான். அதில் சொர்க்க படைப்பும் அடங்கும். சொர்க்கம் பூமியில் இருந்திருந்தால் அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இருவரையும் பூமியில் உள்ள சொர்க்கத்தில் தப்பு செய்த பின்னர் நீங்கள் பூமிக்கு இறங்குங்கள் என்று இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனத்தில் கூறி காண்பிக்கும்படி எப்படி சொல்வான்? சொர்க்கம் பூமியில்தான் படைக்கப்பட்டிருக்கிறது என்ற கருத்து வேதக்காரர்கள் அல்லாத இறை மறுப்பாளர்களின் கருத்தாகும். காவி முன்ததீர் பின் சயீத் ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், சொர்க்கம் நிரந்தரமானது, சொர்க்கத்தில் வசிப்பதும் நிரந்தரமானது. சொர்க்கத்தில் நிரந்தரமாக வசிக்கலாம் என்பதை அறிந்திருந்தால்தான் இப்லீசுடைய சொல்லை கேட்டு அங்கே நிரந்தரமாகவே இருக்கவே ஆதம் மற்றும் அவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அக்கனியை சாப்பிட்டார்கள். ஆனால் அல்லாஹ்வின் நாட்டம் வேறாக இருந்தது. ஆதம் மற்றும் அவ்வா அலைஹிஸ்ஸலாம் இருவரும் குறுகிய காலத்தில் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டதால் நாமும் வெளியேற்றப்படுவோம் என எவரும் எண்ண வேண்டாம். எனவே முஃதஸிலிகளின் கொள்கைகள் யாவும் தவறானது. அவர்களின் கூற்று நம் அறிவிற்கு பொருந்தவில்லை. அஹ்லு சுன்னாவல் ஜமாத்துடைய கொள்கையே உண்மையானது. ஆகவே சொர்க்கம் இப்பொழுதே வானத்தில் எல்லா தயாரிப்புகளோடும் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியை மீண்டும் பார்க்கலாம். வாஹ்ரதா.